ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Jayganesh channel subscribers and viewers எல்லாருக்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி இந்த வீடியோவில் கார்த்திகை தீபம் Celebration உம், கார்த்திகை தீபத்துக்கு எல்லோரும் நெய்வேத்தியத்துக்கு இப்போ அவல் பொரி, நெல் பொரி உருண்டெல்லாம் செய்வாங்க. அது எப்படி செய்யறதுன்னு இதில் காமிச்சிருக்கேன். இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த கார்த்திகை தீபத்துக்காகவே வந்து அவல் பொரி, நெல் பொரிலாம் நிறைய வரும், கிடைக்கும். நீங்கள் அதுலேருந்து நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்கும், நிறைய மளிகை கடையிலையும் கிடைக்கும். நம்ம அங்கேருந்து வாங்கிக்கலாம். நெல் பொரியில் பார்த்தீங்கன்னா நெல் இருக்கும் கொஞ்சம், அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். அவல் பொரியில் எந்த இதுவும் இருக்காது தூசியெல்லாம், ஆனால் நெல் பொரியில் மட்டும் நெல் இருக்கும். இப்போ அதுக்கு தேவையான அளவெல்லாம் பார்க்கலாம். நாங்கள் வந்து வெல்லம் வந்து 1.5 கிலோ வெல்லம் எடுத்திருக்கோம். பொரி அளவு பார்த்திங்கன்னா இதுதான் நெல் பொரி, இது அவல் பொரி. பொரி என்ன அளவு எடுத்திருக்கோன்னா, இந்த படியால், இது வந்து காப்படி சொல்லுவாங்க, இந்த படியால் 3 படி அளவு அவல் பொரியும் 3 படி அளவு நெல் பொரியும் எடுத்திருக்கோம். வெல்லம் வந்து 1.5 கிலோ எடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் கம்மியாயிடுச்சுன்னா கஷ்டம், பத்தாம போச்சுன்னா திரும்பி பாகு வைக்கணும். அடுத்தது அரிசி மாவை 2 தட்டில் போட்டு எடுத்து வச்சுருக்கோம். ஏன்னா பொரி உருண்டை பிடிக்கும்போது சூடாக இருக்கும் வெல்லம், அது நம்ம கையில் ஒட்டிடுச்சுன்னா கொப்பளம் மாதிரி வந்துடும். அதனால் மாவை தொட்டு தொட்டு தான் பிடிக்கணும். அதுக்காக அரிசி மாவு. இப்போது நம்ம எடுத்து வச்ச வெல்லத்தை நல்லா இடிச்சோ இல்லை சீவியோ நம்ம அடுப்பில் வச்சு லைட்டாக தண்ணி ஊற்றி, அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஊற்றிட்டு இந்த மாதிரி கரைச்சி பாகு வைக்க வேண்டாம், ஃபஸ்ட்டு கரைச்சிட்டு அதை வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப அதை வாண்லியை க்ளீன் பண்ணிவிட்டு திரும்பியும் அந்த வாண்லியில் நம்ம வடிகட்டி வச்ச வெல்லத்தை அதில் போட்டுட்டு இனிமேல் தான் பாகு பதம் வைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இங்கே தேங்காயை ஒரு பெரிய தேங்காயை உடச்சி அதில் ஒரு மூடி தேங்காயை நல்லா பல்லு பல்லாக கீறி, சின்ன சின்னதாக பல்லு பல்லாக கீறி எடுத்து வச்சுருக்கேன். அது வந்து இந்த போடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் கொதிக்கும் போதே இந்த பல்லு பல்லாக கீறி எடுத்து வச்ச தேங்காயை நம்ம போட்டுடலாம். அது அதுலேயும் வேக ஆரம்பிச்சிடும். இப்போ ஏலக்காய் வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக இதில் போட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் சுக்கு பொடி வச்சுருந்தீங்கனாலும் சுக்கு பொடியும் போட்டுக்கலாம். அதுவும் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். சுக்கு பொடியும் போடுவாங்க, ஆனால் எங்ககிட்ட சுக்கு பொடி கிடைக்கல, அதனால் நாங்கள் போடல. இப்போது எல்லாம் சேர்ந்து போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. வெல்லம் வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வெல்லம் நல்லா பொங்கி பொங்கி வருது பாருங்கள். இந்த பொரி உருண்டைக்கு பதம் ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்து சரியான பதம் இல்லைன்னா உருண்டை இதில் பிடிக்கவே வராது. அப்படியே வந்து பொரியெல்லாம் வந்து அப்படியே அளந்து அளந்து போயிடும், உதிரி உதிரியாக ஆகிடும், நல்லா பிடிக்க வராது. அதனால் பதம் ரொம்ப முக்கியம் இதுக்கு. இதுக்கு வந்து நம்ம ஒரு கம்பி பதம் 2 கம்பி பதம் அப்படியே வைக்க முடியாது. இதுக்கு வந்து நல்லா கெட்டி பதமாக வைக்கணும். கெட்டி பதம் சொல்லும்போது நல்லா உருட்டிட்டு வரணும் அந்த பதம். இப்போ வெல்லத்தை நம்ம நல்லா எடுத்து கையில் எடுத்து உருட்டி பார்த்தோன்னா நல்லா உருட்டு பதம் வரணும். அந்த மாதிரி பதம் வைக்கணும். இப்போது நாங்கள் வந்து ஒரு தாம்பாளம் எடுத்து அதில் நெய் தடவி எடுத்து வச்சுருக்கோம். ஆக்சுவலி எல்லோரும் ஸ்வீட் பண்ணும்போது இந்த மாதிரி நெய் தடவி அதில் கொட்டுவாங்க. நாங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா, பொரியில் இந்த மாதிரி வெள்ளைப்பாகை போட்டு கலரி முடித்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி முடிக்கிறதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னா, லாஸ்ட்டில் அதில் அப்படியே ஒட்டிடுது. கொஞ்சம் பொரியும் வெல்லமும் சேர்ந்து அப்படியே டைட்டாக ஒட்டின்றோம் நேரம் ஆக ஆக. அது என்ன ஆகிடுது, கொஞ்சம் அது எடுக்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாயிடும். அப்படியே கீறி கீறி எடுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி நெய் தடவி ஒரு வாட்டி செஞ்சு பார்த்தோம், கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா வந்தது. சரி அந்த மாதிரி ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு தாம்பாளம் அப்படியே நல்லா க்ளீனாக ஃபுல்லாக எடுக்க வந்துச்சு அந்த போட்டு கலர்ன பொரியெல்லாம். அதனால் அந்த மாதிரி ட்ரை பண்ணுறோம். நீங்களும் உங்களுக்கு இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா நீங்களும் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக அந்த ஒரு கம்பி பதத்துக்கு மேலேயே வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் நல்லா இறுகி வரணும். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் ரெடியாக தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு கொதிச்சிட்ருக்கிற அந்த வெள்ளை கரைசலை கொஞ்சமாக அந்த தண்ணியில் ஊற்றும்போது நல்லா பதம் வந்துருச்சுன்னா இந்த மாதிரி உருட்டி பார்த்தீங்கன்னா நல்லா உருட்டை வருது பாருங்கள். அப்படி இல்லை சரியான பதம் வரலைன்னா அந்த தண்ணியோட தண்ணியாக அப்படியே கரைஞ்சிடும். இந்த மாதிரி எடுக்க வராது வெல்லம். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்து நம்ம பாகு பதத்தை தெரிஞ்சுக்கலாம். இப்போ நல்லா உருட்டிட்டு வந்துருச்சு, நல்லா கெட்டி பாகாயிடுச்சு. நம்ம நெய் தடவி வச்சுருக்க தட்டில் பொரியையும் அவலையும் நெல் பொரியையும் கொட்டி வச்சுக்கோங்க தனித்தனியாக. கொட்டிட்டு அந்த வெள்ளை கரைசல் பாகு வச்சுருக்கோம் இல்லையா, அதை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கரண்டியில் ஊற்றி நல்லா ரெண்டுத்தையும் கிளறி வைங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், நம்ம முன்னாடியே தட்டில் போட்டு வைக்கக்கூடாது அந்த நெல் பொரியையும் அவல் பொரியையும். ஏன்னா வந்து அது காற்றுல அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆகிடும், சவுக்கு சவுக்குன்னு ஆகிடும். அதனால் நம்ம பாகு ரெடி பண்ணி இறக்குற சமயத்துக்கிட்ட அதை அந்த தட்டில் கொட்டிட்டு அதுக்கப்புறம் கரெக்டாக பாகு இறக்கின உடனே நம்ம பாகை ஊற்றி எடுத்து வச்சோன்னா நல்லா பிடிக்க வரும். இப்போது நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம், நல்லா ரெடி பண்ணி பாகு போட்டு நல்லா கலரிட்டு ரெண்டு பருப்பு தேங்காய் மாதிரி பிடிச்சி வச்சுட்டோம். கல்யாணமோ கார்த்திகையோ சொல்லுவாங்க இல்லையா, அதனால் பருப்பு தேங்காய் மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு கையிலையும் நல்லா அரிசி மாவை தொட்டு தொட்டு இப்போது அந்த பொரி உருண்டையை நம்ம உருட்ட ஆரம்பிக்கலாம். ஏன்னா அரிசி மாவை தொடும்போது அந்த வெல்லம் டைரெக்டாக அந்த கையில் படாமல் நமக்கு வந்து சேஃப்டியாக இருக்கும். இல்லைன்னா கையில் வெல்லம் அந்த சூடான வெல்லம் தானே, அந்த சூடு இருக்கிறதுக்குள்ளே உருட்டும் போது நமக்கு நல்லா பிடிக்க வரும். எவ்வளோ நல்லா உருண்டை உருட்ட வருது பாருங்கள். இந்த பதம் தான் சரியான பதம். இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே பொறி பிடிக்கவே வராது, ஒன்றோட ஒன்று ஒட்டாது, அப்படியே உதிரி உதிரியாக ஆகிடும். அதனால் நல்லா பிடிக்கும்போது நல்லா அழுத்த பிடிங்க, இல்லைன்னா விரிய ஆரம்பிச்சிடும் பொரி உருண்டை. நெல் பொரி அவல் பொரி ரெண்டுத்தையும் நம்ம இதே மாதிரி மெத்தடில் நல்லா மாவை தொட்டு தொட்டு பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தட்லேயும் நிறைய ஒட்டாமல் வரும். நெய் தடவி இருக்கோம் இல்லையா, அந்த நெய் வாசனையும் சேர்ந்து நல்லாயிருக்கும் பொரி உருண்டை டேஸ்ட்டு. இந்த நெல் பொரி அவல் பொரியோடு சேர்த்து வேர்க்கடலை உருண்டையும் நிறைய பேர் பிடிப்பாங்க.
நாங்களும் வேர்க்கடலை உருண்டை பிடிப்போம். ஆனால் அன்றைக்கி டைம் இல்லை, அதனால் இது ரெண்டை மட்டும் பண்ணிட்டோம். அடுத்த நாள் வந்து வேர்க்கடலை உருண்டை பிடிச்சோம். இப்போ வந்து தீபம் பார்த்திங்கன்னா பரணி தீபம், திருவண்ணாமலை தீபம், சர்வாலய தீபம், 3 தீபம் இருக்குது. பரணி தீபத்துக்கு நம்ம ஒன்றும் நைவேத்தியம் பண்ண மாட்டோம், சும்மா ஒரு வெத்தலை பாக்கு பழம் வச்சு பண்ணிவிடுவோம். திருவண்ணாமலை தீபம் சில பேர் வீட்டில் வழக்கம், அதே மாதிரி சர்வாலய தீபம் சில பேர் வீட்டில் வழக்கம் இருக்கும், அன்றைக்கி நைவேத்தியம் பண்ணுவாங்க. திருவண்ணாமலை தீபம் வழக்கம் இருக்கவங்க அன்றைக்கி நைவேத்தியம் பண்ணுவாங்க. எங்கள் வீட்டு வழக்கப்படி பார்த்திங்கன்னா சர்வாலய தீபம் தான் நைவேத்தியம் பண்ணணும். அதனால் டைம் இருந்தது. ஒரு நாள் வந்து அவல் உருண்டையும் பொரி உருண்டையும் பிடிச்சாச்சு, நெல் பொரி உருண்டையும். இன்னொரு நாள் வந்து வேர்க்கடலை உருண்டை பிடிச்சிக்கலாம் அடுத்த நாள்னு சொல்லிட்டு முதல்ல இது ரெண்டுத்தையும் பிடிச்சிட்டோம். இது ரெண்டுமே நல்லாவே வந்தது. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸும் ரொம்ப கம்மி தான். நம்ம அதுக்கான இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டா சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். நமக்கு வந்து இதில் முக்கியம் அந்த பாகுபதம் மட்டும்தான். மற்றபடி இது ரொம்ப ஈஸியாக பண்ணக்கூடிய ஒரு கார்த்திகை தீப பட்சணம்னு சொல்லலாம். சில பேர் வீட்டில் அப்பம் குத்துற வழக்கம் இருக்கும். ஒவ்வொருத்தர் வீட்டில் அப்பம் குத்துவாங்க, பாயசம் பண்ணுவாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்க அன்றைக்கி தீபத்தை அன்றைக்கி ஈவினிங் வந்து அப்போல்லாம் குத்தி செய்வாங்க. எங்களுக்கு அப்பம் குத்துற வழக்கம் இல்லை. சரி, அதனால் நாங்கள் இது ரெண்டு மட்டும் பண்ணிவிட்டு அதை வந்து மறுநாள் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டோம். அதுக்கு அடுத்த நாள் வந்து வேர்க்கடலை உருண்டை பண்ணலான் இருக்கோம். பண்ணிவிட்டு சர்வாலய தீபம் அன்றைக்கி நைவேத்தியம் பண்ணலான் இருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பொரி உருண்டை கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாகுபதம் வர வரைக்கும் கொஞ்சம் நல்லா கேர்ஃபுல்லாக பார்த்து அந்த பாகுபதம் வந்தோடனே கரெக்டாக இறக்கி இந்த நெல் பொரியும் அவல் பொரியும் போட்டு நம்ம பிடிக்கும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லா வரும். எங்கள் வீட்டில் எங்கள் மாமியார் தான் செஞ்சாங்க இது. நான் வந்து கூட அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணேன். 2 பேர் இருக்கும்போது செய்யறது கொஞ்சம் ஈஸி. ஒருத்தங்க அதை பாகு கலரி கொட்டி ஒருத்தங்க பிடிச்சி உருண்டை பிடிக்கும்போது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் இருக்கும்போது கொஞ்சம் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் கேர்ஃபுல்லாக அந்த வெள்ளை தண்ணியெல்லாம் வெள்ளை கரைசல்லாம் மேலே படாமல் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் Celebration இதுதான். ஃபஸ்ட்டு டே வந்து பரணி தீபம், பரணி தீபத்துக்கு விளக்கு ஏற்றினது இது. அடுத்தது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை தீபம். திருவண்ணாமலையில் ரொம்ப விசேஷமாக அந்த மலை உச்சியில் போய் தீபம் ஏற்றுவாங்க. அது ரொம்ப பார்க்கும்போதே வந்து அவ்வளோ வந்து உடம்பெல்லாம் சிலிர்க்கும். அந்த சிவபெருமானையே நேரில் பார்த்த மாதிரி அந்த மலையை பார்க்கும்போது நமக்கு ஒரு உணர்ச்சி வரும். அந்த அண்ணாமலைக்கு அரோகரான்னு சொல்லும்போது ஒரு பரவச நிலை வரும் நம்மள அறியாமல். அதே மாதிரி மறுநாள் சர்வாலய தீபம் சொல்லுவாங்க. சர்வாலய தீபம் வந்து எல்லா ஆலயங்களிலும் ஏற்றப்படுற தீபம் தான் சர்வாலய தீபம் சொல்லுவாங்க. சில பேருக்கு சர்வாலய தீபம் தான் கொண்டாடுவாங்க, அவங்க வீடுகளில் அது வழக்கமாக கொண்டாடுவாங்க. அன்னைக்கு அவங்க வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி இந்த நைவேத்தியங்கள்லாம் பண்ணுவாங்க. கார்த்திகை மாதம் முழுக்கவே தீபம் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். கார்த்திகை மாதம் தொடங்கி முடிகிற வரைக்கும் மாலை நேரத்தில், அதாவது ஈவினிங்கில் 6 மணிக்கிட்ட எல்லார் வீட்டு வாசல்லையும் தீபம் ஏற்றி வைப்பாங்க. அதே மாதிரி மார்கழி மாதத்தில் காலையில் வீட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த கலர் கோலம்லாம் போடுவாங்க. போட்டுட்டு காலையில் வீட்டு வாசலில் மார்கழி மாதத்துல ஏற்றி வைப்பாங்க. கார்த்திகை மாதத்தில் ஈவினிங்லேயும் மார்கழி மாதத்தில் காலையிலையும் ஏற்றி வைக்கிறது ரொம்ப ரொம்ப வீட்டுக்கு நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் கார்த்திகை தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.